வணக்கம். இந்த நண்பகல் வேளையில் தலைநகரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தலைநகரத்தின் தலையாய பிரச்சனைகளை பற்றி அலசி ஆராய்ந்து முடிந்த அளவு ஒரு நல்ல சுமூகமான தீர்வு காண முயற்சிப்பதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கமாகும். அந்த வகையில் இன்றைக்கு தலைநகரத்தின் தலையாய பிரச்சனையாக நாம் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னவென்றால், உடல் நலத்தை பாதிக்கிறதா சாலையோர உணவகங்கள்? பாரம்பரிய உண உணவா அப்படின்னா என்னன்னு கேட்கிற அளவுக்கு தான் இன்றைய இளைய சமுதாயம் இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டோட மோகம் அதிகரிச்சுட்டு வர்றதுன்னே சொல்லலாம். ஏன்னா சென்னையில சாலையோர கடைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. உடனுக்குடன் சூடா கேட்ட நேரத்துல அது அதே சமயம் விலை குறைவாகவும் கிடைக்குது. அதனாலதான் பல பேர் வந்து இந்த சாலையோர உணவகங்களை தேடி போறாங்க. இதுல பொத்தாம் பொதுவா சொல்லப்படும் புகார்கள் என்னவென்றால், இங்க வந்து இங்க செய்யப்படுற இங்க இங்க பரிமாறப்படுற இந்த தட்டுகள், கரண்டிகள் இதெல்லாம் சுத்தமாக கழுவப்படுவதில்லை. போதாக்குறைக்கு இங்க இங்க செய்யப்படுற பிரியாணி, நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் இதுல எல்லாமே கலர் பவுடர், எசன்ஸ், சுவையூட்டிக்காக இந்த ஆர்டிபிஷியல் சுவையூட்டி இதெல்லாமே சேர்க்கிறாங்க. இது உடல் நலத்திற்கு ரொம்பவே கேடு விளைவிக்கக்கூடியது. இந்த மாதிரியான சுகாதாரமற்ற குடிநீர், தரம் குறைந்த உணவு வகைகளை சாப்பிடுறதுனால என்னென்ன பிரச்சனைகள், உடலுக்கு என்னென்ன கேடு வருது அப்படின்றத இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் கூட்டத்திற்கும் போக்குவரத்து நெரிசலுக்கும் என்றுமே குறைவில்லை. வெளியூர்களிலிருந்து வேலைவாய்ப்பை தேடி வரும் இளைஞர்களும் கூலி தொழிலாளர்களுமே எண்ணிக்கையில் அதிகம். அப்படிப்பட்டவர்கள் தங்களது பசியை தீர்க்க நாடி செல்லும் இடம்தான் சாலையோரங்களிலும் நடைபாதைகளிலும் செயல்பட்டு வரும் கையேந்தி பவன்கள். சில நூறுகளை கொண்டு பிழைப்பை நடத்தும் அனைவருக்கும் இரவு பகல் என எல்லா நேரங்களிலும் அடைக்கலம் அளிப்பவைதான் இந்த உணவகங்கள். சென்னையில் இதுபோன்ற பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கையேந்தி பவன்கள் ஆங்காங்கே முளைத்துள்ளன. பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், பொது கழிப்பிடங்கள் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் இதுபோன்ற கடைகள் இயங்கி வருகின்றன. வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் வகையில் சைவம், அசைவம், துரித உணவுகள் என பெரிய பெரிய உணவகங்களில் கிடைக்கும் அத்தனையும் இங்கு விற்பனை செய்யப்படுகிறது. உட்கார்ந்து சாப்பிடும் வசதியோ எந்த விதமான சுகாதார வசதிகளோ இல்லாத போதும் இதற்கு நிரந்தர வாடிக்கையாளர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பெரிய உணவகங்களின் விலையை விட மூன்று முதல் நான்கு மடங்கு வரை விலை குறைவாக இங்கு உணவுகள் கிடைப்பதே இதற்கு காரணம். குறைந்த முதலீட்டில் துவக்கப்படும் இது போன்ற உணவகங்கள் தரமான உணவு தயாரிப்பு முறைகளை கையாள்வதில்லை என்ற குற்றச்சாட்டு ஒருபுறம் எழுந்துள்ளது. அதேபோல உணவு பரிமாறுவதிலிருந்து கடைகளை சுற்றியுள்ள இடங்கள் வரை சுகாதார சீர்கேட்டுக்கு பஞ்சமில்லாத நிலையே காணப்படுகிறது.
உணவில் சுவையை கூட்டுவதற்காக அதிக அளவில் பயன்படுத்தப்படும் அஜினமோட்டோ, எசன்ஸ் ஆகியவையும் தரமற்ற எண்ணெயும் இங்கு வரும் வாடிக்கையாளர்களின் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பவையாக இருந்து வருகின்றன. இதுபோன்ற கையேந்தி பவன்களில் நிரந்தர வாடிக்கையாளர்களாக இருப்பவர்களுக்கு வயிறு சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளும் புற்றுநோய், மஞ்சள் காமாலை உள்ளிட்ட நோய்களும் தாக்கும் ஆபத்து இருப்பதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமின்றி சுகாதாரமற்ற இடத்தில் செயல்பட்டு வரும் இந்த கடைகளின் அருகில் உள்ள குப்பைகள், கொசுக்கள், தூசிகளால் வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு தொற்று நோய்களும் சுவாச பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். எந்தவிதமான அனுமதியுமின்றி செயல்பட்டு வரும் இதுபோன்ற சாலையோர நடைபாதை உணவகங்களுக்கு சுகாதாரத்துறை அதிகாரிகள் பல்வேறு விதிமுறைகளை வகுத்துள்ளதோடு சுகாதாரமான முறையில் உணவகங்களை நடத்துவதற்கான பயிற்சிகளையும் அளித்து வருகின்றனர். ஆனால் அதை பயன்படுத்திக் கொள்ள எந்த ஒரு கையேந்தி பவன் உரிமையாளரும் முன்வருவதில்லை என்பதே வேதனையான விஷயம். சுகாதாரமான உணவை வழங்குவது கடமை என்பதையும் நம்பி வரும் வாடிக்கையாளரின் உடல்நலத்திற்கு கேடு விளையாமல் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டும் அரசின் விதிமுறைகளை பின்பற்ற சாலையோர நடைபாதை உணவகங்கள் முன்வருவது மட்டுமே பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும்.
தலைநகரத்தின் தலையாய பிரச்சனையாக இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட விஷயம் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கிறதா சாலையோர உணவகங்கள். இது பற்றிய தகவல்களை தருவதற்காக களத்திலிருந்து எமது செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். அவரிடம் தற்போது பேசலாம். வணக்கம் கோகுல், சொல்லுங்க. சென்னையை பொறுத்தளவுக்கு சாலையோர உணவகங்கள் இது அதிகரிச்சுட்டே வருது, நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. நிறைய இடங்கள்ல இந்த கடைகளை நம்ம பார்க்க முடியும். இப்போ சென்னையில சாலையோர கடைகள் எப்படி திகழ்கிறது, அங்கு என்ன மாதிரியான சமையல் முறைகள் கையாள் கையாளப்படுகிறது, அங்கு உணவு சுகாதாரம் எப்படி இருக்கிறது? ஏன்னா இந்த பிளாட்ஃபார்ம்ல சமைக்கிறவங்க கையில கிளவுஸ் போடுறது இல்ல, கையை சுத்தமா கழுவுறது இல்ல, இது மாதிரியான புகார்கள்லாம் வைக்கப்படுது. ஏன்னா அவங்க உடம்புல இருக்க கொக்கி புழுலாம் அது சாப்பிடுறவங்களுக்கு பரவு பரவுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது இது மட்டும் இல்லாம இந்த குப்பை சாக்கடை பக்கத்துல எல்லாம் தள்ளுவண்டியில இந்த சாலையோர உணவகங்கள் வச்சு விற்கிறாங்க, இதையும் போய் சாப்பிடறதுக்கு மக்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது சென்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி ஒரு தரமற்ற சுத்தமான குடிநீர் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதாக சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. சென்னை பொறுத்தளவுக்கு சாலையோர உணவகங்களின் தற்போதைய நிலை என்ன, அது பற்றிய உங்களுடைய தகவல்கள்.
நிச்சயமாக மீனாகுமாரி, அதாவது சாலையோர உணவகங்கள் தான் இப்போதைக்கு வந்து சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய உயிர் நாடி கூட சொல்லலாம். ஏன்னா வந்து சாலையோர உணவகத்துல தான் தற்பொழுது கூலி தொழிலாளிகளும் குறைந்த அளவுல சம்பளம் வாங்குறவங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சென்னை மாநகரத்துல மட்டும் பல்வேறு இடங்கள்ல ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சாலையோர உணவகங்கள் இருப்பதாக மாநகராட்சி அலுவலர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த சாலையோர உணவகங்களுக்கு மாநகரத்தில் சார்பாக மாநகராட்சி சார்பாக எந்தவித அனுமதியும் கிடையாது. ஆனால் வந்து இவர்கள் வந்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகளிடம் வந்து ஒரு பதிவு சான்றிதழை வாங்கியிருக்காங்க. தற்பொழுது அந்த சாலையோர கடைகளை நீங்க நேரடியாக பார்க்கலாம். ஒரு தள்ளுவண்டி கடை மூலம் தான் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து சமையல் வந்து இங்க பண்றது இல்ல. சமையல் வந்து சாப்பாடோ மற்ற சாம்பாரோ வேற சட்னிகளோ வெளியில இருந்து அவங்க வீட்டுல இருந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இங்க வந்து ஒரு துரித உணவகங்கள் என்று சொல்லக்கூடிய ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் போன்ற சமையலை மட்டும்தான் செய்யறாங்க. இந்த போன்ற தள்ளுவண்டி கடையில தான் பண்றாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது கையிலே ஏந்தி சாப்பிடறனால இதை கையேந்தி பவன் கூட சில சமையல் அணைக்கிற அழைக்கிறாங்க. எல்லாம் கையேந்தி பவன் இந்த கடையை அழைக்கிறாங்க. சுகாதாரமான குடிநீர் வழங்குறாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமான ஒரு இதுதான். நீங்க இந்த இடத்த பார்க்கலாம். இந்த இடம் வந்து பொதுமக்கள் அதிக அளவுல கூடக்கூடிய இடத்துல தான் இது போன்ற கையேந்தி பவன்கள் இருக்கு. அதிக அளவுல தூசி படிகிறது, போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கனால ஒரு சுகாதாரமற்ற உணவுகள் தான் இங்க இருந்து கொடுக்கப்படுதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுல இருந்து வரனால ஒரு தொற்று நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் ஒரு புற்றுநோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூட மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. இது குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த சாலையோர உணவகங்களை கட்டுப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு ஒரு பயிற்சி அளிச்சிருக்காங்க. என்ன மாதிரி பயிற்சி அளிச்சிருக்காங்கன்னா, அதாவது அந்த சுகாதாரமான உணவுகளை எப்படி தயார் செய்வது, சுகாதாரமான உணவுகளை எப்படி வழங்குவது, சுகாதாரமான உணவுகளை எப்படி பரிமாறுவது போன்ற பல்வேறு பயிற்சிகளை உங்களுக்கு அளிச்சிருக்காங்க. தற்பொழுது தலைநகரத்தில் இது போன்ற செய்திகளை பதிவு செய்தவுடன் இதை அறிந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு நேரடியாக வந்திருக்காங்க. அந்த இடத்தை நீங்க பார்க்கலாம். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தற்பொழுது அந்த சாலை கடைகளை, சாலையோர கடைகள் நடத்திக்கிட்டு இருக்க அந்த உரிமையாளர் நேரில் சென்று இந்த கடைகளை எப்படி பராமரிக்கணும், எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்ளணும் என்ற நேரடியாக ஆலோசனை வழங்கிட்டு இருக்காங்க. தற்பொழுது அந்த அதிகாரிகள் அவங்களுக்கு வந்து கையுறைகளை வழங்குறாங்க. மேலும் வந்து தலை அதுல தலையில வந்து ஒரு உரைகள் அணிஞ்சுதான் உணவை பரிமாறணும். ஏன்னா கையில இருந்து அவங்க நகத்திலிருந்து வரக்கூடிய அழுக்குகள் மூலம் பல்வேறு நோய்கள் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தலையிலிருந்து முடிகள் விழுந்துச்சுன்னா அதுல இருந்து பல நோய்கள் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆகவே உணவுகளை தயாரிக்கக்கூடிய முறைகளையும் அதை பரிமாறக்கூடிய முறைகளையும் அந்த பகுதிகளை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய இதை வந்து நேரடியாக அந்த அதிகாரிகள் வந்து தற்பொழுது அந்த சாலையோர கடையை உரிமையாளர்களுக்கும் அங்க பணியா பணி செய்யக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கும் அதை நேரடியாக அவங்களுக்கு அந்த ஆலோசனைகளை வழங்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை நீங்க நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தற்பொழுது இது குறித்த பயிற்சியை ஏற்கனவே வழங்கியிருப்பதாக சொல்றாங்க. ஏற்கனவே அண்ணா நகர், அரும்பாக்கம் போன்ற பகுதியில் இது குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பயிற்சி வழங்கியிருக்காங்க. ஆனால் இந்த சாலையோர உணவுகளுக்கு முறையான அனுமதி இருக்கா என்றால் அந்த அனுமதி இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா மாநகர மாநகராட்சி அலுவலர்கள் இது குறித்து பேசும்போது இந்த சாலையோர உணவுகளுக்கு எந்தவித அனுமதியும் கிடையாது. ஆனால் உணவு பாதுகாப்பு தர நிர்ணய சட்டம் என்ற ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. அந்த சட்டத்தின் கீழே வந்து தற்பொழுது ஒரு உணவை விற்பதற்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்கு என்ற அந்த இதை வந்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகளிடம் பதிவு செய்து ஒரு சான்றிதழை வாங்கியிருக்காங்க. அந்த சான்றிதழை வைத்திருக்கவங்க மட்டும்தான் அந்த உணவுகளை விற்க வேண்டும். சாலையோரத்தில் விற்பதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. ஆனால் அவங்க ஏழைகளா இருக்காங்க, அவருடைய வயிற்று பசி இதுல இருந்தா தீர்க்கதா சொல்றாங்க. ஆகவே அதை சுத்தமாக விற்பனை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்க அதிகாரிகளோட முக்கியமான ஆவலாகவும் இருக்கு, பொதுமக்களுடைய ஆசையாகவும் இருக்கு. ஏன்னா பொதுமக்கள் வந்து நம்ம எவ்வளவு விழிப்புணர்வு கொடுத்தாலும் நிறைய பேர் அந்த சாலையோர உணவகத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சுட சுட இட்லி கிடைக்குது, சுட சுட தோசை கிடைக்குது, உடனடியாக ஃப்ரைட் ரைஸ் என்ன வேகத்துல போட்டு தருவாங்களே தெரியாது, உடனே ஃப்ரைட் ரைஸ் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஃப்ரைட் ரைஸ் அரை வேக்காடாக இருக்கக்கூடாது, முறையாக தயார் செய்ய வேண்டும் அது அப்படிங்கிற மாதிரி பயிற்சிகள் நாங்கள் ஏற்கனவே அவங்களுக்கு வழங்கியிருக்கோம். அவங்களுக்கான ஆலோசனைகளை அவ்வப்போது வழங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய முக்கியமான கருத்தாக இருக்கு. மீனாகுமாரி.
கோகுல், இந்த சாலையோர கடைகளுக்கெல்லாம் அனுமதி இல்லைன்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எப்படி போய் அவங்க பயிற்சி கொடுக்கறாங்க, எப்படி இன்ஸ்பெக்ட் பண்றாங்க, இது குறித்து உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
அதாவது இந்த சாலையோர கடைகளுக்கு அனுமதி கிடையாது. சாலையோரத்துல பிளாட்ஃபார்ம்ல விற்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனா ஒரு ஒருத்தர் வந்து உணவை விற்பதற்கு அனுமதி உண்டு. ஒரு உணவை வந்து விற்பதற்கு அவர்களுக்கு அனுமதி உண்டு. நாங்க வந்து உணவை விற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அதிகாரிகள்ட்ட இது பண்றாங்க, போய் பதிவு பண்ணிருக்காங்க. அதுக்கு தான் உணவு பாதுகாப்பு தர நிர்ணய சட்டம் வந்துச்சு. அந்த சட்டத்தின் கீழே வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. நேற்றைய தினம் அந்த சட்டத்திற்கான கடைசி தேதி மத்திய அரசால் விதிக்கப்பட்டிருந்தது. அதற்கு ஆறு மாத கால அவகாசமும் விதிக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது வந்து அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரிகளிடம் வந்து இவங்க பதிவு சான்றிதழை வாங்கியிருக்காங்க. அதாவது ஒரு உணவை விற்கிறோம், அந்த உணவை விற்பதற்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்கு, அது மாதிரி அந்த பதிவு சான்றிதழை வாங்கியிருக்காங்க. அந்த சான்றிதழின் அடிப்படையில் தான் இவங்களுக்கு வந்து அந்த அதிகாரிகள் தேவையான ஆலோசனைகளை வழங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கடைகளை நடத்துவதற்கு அவர்களுக்கு அனுமதி கிடையாது என்பதுதான் மாநகராட்சி அலுவலருடைய முக்கியமான கருத்தா இருக்கு. பொதுமக்கள் வந்து இது போன்ற சாலையோர உணவகத்தை விரும்புவதால் அதிகாரிகள் வந்து இது வேற வழி இல்லாம நேரடியாக சுகாதாரமான உணவுகளை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தற்பொழுது இதற்கான பயிற்சிகளையும் ஆலோசனைகளையும் வழங்கிட்டு இருக்காங்க. மீனாகுமாரி.
கோகுல், இந்த சாலையோர உணவகங்களுக்கு என்ன மாதிரியான விதிமுறைகள் இருக்கு, என்ன கட்டுப்பாடுகள் இருக்கு, இதை யார் கண்காணிக்கிறா, எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை இந்த கண்காணிப்பு தொடர்ந்து நடத்தப்படுகிறது, முறையாக கண்காணிக்கப்படுகிறதா, இது குறித்து உங்களுடைய தகவல்கள் தேவை.
நிச்சயமாக அதாவது இந்த சாலையோர உணவுகளுக்கு என்னென்ன மாதிரி விதிமுறைகள் இருக்குன்னா, சுத்தமான உணவுகளை முதல்ல தயார் செய்யணும். அந்த உணவுகள் எங்கெங்க தயார் செய்யப்படுகிறது, எப்படி தயார் செய்யப்படுகிறது என்பது குறித்து அதிகாரிகளும் நேரடியாக விளக்கம் அளிக்க வேண்டும். மேலும் வந்து சாலையோர உணவகத்துல எப்படி பரிமாறுறீங்க, பக்கத்துல வந்து எந்தவித ஒரு சாக்கடைகளோ குப்பைகளோ இருக்கக்கூடாது. மேலும் கழிவுகளை இந்த மீதமுள்ள கழிவுகளை இந்த அதே இடத்துல கொட்டக்கூடாது. மேலும் இது போன்ற இந்த தற்பொழுது பார்த்திருப்பீங்க, பிளீச்சிங் பவுடர் என்று சொல்லக்கூடிய அந்த பவுடரை கொட்டிருக்காங்க. இது போன்ற சுத்தமாக எப்பவுமே இந்த இடத்த வச்சிருக்கணும். மேலும் வந்து பக்கத்திலே ஒரு கடைக்கு பக்கத்துல சிறுநீர் கழிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த காட்சிகளை வந்து அறவே தவிர்க்கணும். அது போன்ற இது எந்த ஒரு இதையும் வந்து நீங்க அனுமதிக்க கூடாது என்று பல்வேறு அறிவுரைகளை வழங்கியிருக்காங்க. மேலும் தற்சுகாதாரம் என்று சொல்லக்கூடிய அவங்க சமைக்கிறவங்க எப்படி சுகாதாரமா இருக்கணும், தன்னோட கைகளை வந்து சுத்தமா வச்சிருக்கணும், கையுறை அணிய வேண்டும், தலையில வந்து உரைகள் அணிந்திருக்க வேண்டும், உடல் முழுவதும் அந்த கவசங்கள் அணிந்திருக்க வேண்டும் உள்ளிட்ட தற்சுகாதார முறைகளையும் அவங்களுக்கு நேரடியாக கற்றுக் கொடுத்திருக்காங்க. அந்த தற்சுகாதார முறையை பின்பற்றி முறையாக அந்த கடையை நடத்தினால் மட்டுமே அனுமதி. இது குறித்து இந்த கடை குறித்து ஏதாவது புகார் வந்தால் உடனடியாக சுகாதாரத்துறை அதிகாரிகளும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் அந்த கடைகளை ஆய்வு செய்து அந்த உணவுகளை பறிமுதல் செய்து அந்த கடைகளை உடனடியாக அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை மெரினா கடற்கரையில் இது போன்ற ஒரு தரமற்ற ஒரு சுகாதார உணவுகளை பொதுமக்கள் வழங்குவதாகவும் தரமான எண்ணெய்களை பயன்படுத்துவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்ததை அடுத்து உடனடியாக மாநகராட்சி சுகாதாரத்துறை அதிகாரிகள் அந்த இடத்துக்கு ஆய்வு செய்து அந்த கடைகளை உடனடியாக அப்புறப்படுத்திய நிகழ்வுகளையும் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த ஏற்கனவே இது குறித்து ஒரு இருபது முப்பது கடைகளை சென்ற வாரத்தில் அப்புறப்படுத்தி இருப்பதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் வந்து தற்போது முக்கியமாக இந்த சாலையோர உணவகங்களை வந்து பொதுமக்கள் அதிக அளவில் நாடுவதால் இந்த உணவு உணவகங்கள் வந்து பாதுகாப்பான முறையில் சுத்தமான முறையில் செயல்பட வேண்டும் என்பதுதான் அதிகாரிகளுடைய முக்கியமான கருத்தாக இருக்கு. மீனாகுமாரி.
சாலையோர உணவகங்களினால் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். தலைநகரத்தின் தலையாய பிரச்சனையாக இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னவென்றால் சாலையோர உணவகங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதை தடுக்க என்ன வழிமுறைகள். பொதுவாக மது, சிகரெட், கஞ்சா, புகையிலை இந்த மாதிரியான போதைப் பொருட்களை பயன்படுத்தினாதான் புற்றுநோய் என்று கேன்சர் வர்றதற்கு வாய்ப்புகள் அதிகம் அதிகம்னு சொல்லப்பட்டது. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நமது அன்றாட உணவு முறைகளே நமக்கு எதிரியாக மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். களத்திலிருந்து நேரடியாக செய்திகளை வழங்குவதற்காக காத்திருக்கிறார் செய்தியாளர் கோகுல். கோகுல், சொல்லுங்க, பொதுவா இந்த சாலையோர உணவகங்கள்ல சமைக்கப்படுற உணவு, சமைக்கிற பாத்திரம், நாம சாப்பிடுற பாத்திரம், தண்ணி இதெல்லாம் சுத்தமா இருந்தாதான் ஒரு தரமான உணவுன்னு சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த உணவுகள்ல கலப்படமோ இல்ல தரமற்றதாக இருந்தாவோ பொதுமக்கள் யாரிடம் போய் முறையிடுவது, யாரிடம் புகார் சொல்வது? இந்த உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையினர் இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை இதுவரைக்கும் எடுத்திருக்காங்க?
நிச்சயமாக மீனாகுமாரி, அதாவது நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாடிக்கையாளரை கவருவதற்காக, அதாவது ருசிகரமான உணவு வழங்குவதற்காக உங்க கலப்படமான ஒரு சில எசன்ஸ்களையும் அஜினமோட்டா போன்ற பொருட்களையும் இது போன்ற சாலையோர உணவகத்தில் கொடுப்பதால் கேன்சர் போன்ற கொடிய நோய்களும் வர வாய்ப்பு இருப்பதாகவும் ஏராளமான புகார்கள் இது குறித்து வந்திருப்பதாகவும் ஏற்கனவே வந்து மாநகராட்சி அதிகாரிகளும் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் தெரிவிச்சிருக்காங்க. தற்பொழுது இது குறித்து இந்த சாலையோர உணவகங்களுக்கு என்னென்ன மாதிரி விதிமுறைகள் இருக்கு, யாரிடம் புகார் செய்வது என்பது குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நம்மிடம் இருக்காங்க. அவங்களோட கேட்போம். சார், இந்த சாலையோர உணவகங்களுக்கு என்னென்ன மாதிரி விதிமுறைகள் இருக்கு, அவங்க வந்து ஏதாவது என்ன புகார் வந்து உங்கள்கிட்ட கொடுக்கலாம், ஏதாவது பாதிக்கப்பட்டவங்க எப்படி வந்து உங்கள்கிட்ட புகார் கொடுக்கலாம்?
இல்ல, அவங்க யாராவது வந்து உணவு பண்டங்களை சாப்பிட்டு இந்த மாதிரி வயிற்றுல வந்து எனக்கு வந்து ஃபுட் பாய்சனிங் ஆயிடுச்சு இந்த மாதிரி சொன்னாங்கன்னா சம்பந்தப்பட்ட இடத்துக்கு நாங்கள் உடனே வந்து உணவு பாதுகாப்பு அதிகாரி வந்து விரைந்து சென்று அந்த இடத்துக்கு பார்ப்போம். உணவு வந்து ஆய்வு செய்வோம். உணவுல வந்து கெட்டு போனதா இருந்தால் உடனே உணவை உணவை வந்து வந்து பறிமுதல் செய்து அந்த அப்புறப்படுத்திடுவோம். இல்ல உணவை உடனடியாக வந்து எங்களுடைய கவர்மெண்ட் அனலிட்டிக்கல் லேப் உணவு பகுப்பாய்வு கூடத்துக்கு அனுப்பிச்சு அங்க வந்து அந்த உணவை பரிசோதனை செய்து உணவுல என்னென்ன ஏதாவது கிருமிகள் ஏதாவது இருக்கான்னு சொல்லி ஆய்வு செய்து மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்போம். உடனே நடவடிக்கை எடுப்போம் உடனே.
அதாவது மீனாகுமாரி, அதிகாரிகள் சொன்னதை கேட்டிருப்பீங்க. உடனடியாக இது குறித்த புகார் வந்தால் அந்த உணவை வந்து உடனடியாக ஆய்வகத்துக்கு அனுப்பி சோதனை செய்து அந்த கடை உரிமையாளரோ அந்த கடையில பணி செய்பவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், அந்த கடைகளை அப்புறப்படுத்தப்படும் என்பதுதான் அவங்களுடைய முக்கியமான கருத்தாக இருக்கு. மீனாகுமாரி.
சாலையோர உணவகங்களில் விற்கப்படும் தரமற்ற உணவுகளால் என்ன மாதிரியான பிரச்சனைகள், உடல்நல கேடுகள் வரும் என்பதை எமது செய்தியாளர் கோகுல் நடத்திய நேர்காணல், டாக்டர் மனோகரனுடன் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
போன்ற சுகாதாரமற்ற உணவகங்களை சாப்பிடும்போது என்னென்ன மாதிரி நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு?
நிறைய நோய்கள் வரும். எப்படி என்று சொன்னால், அந்த உணவு தயாரிப்பவர்களுடைய சுகாதாரம் மிகவும் முக்கியம். அவருடைய கைகளிலிருந்து, உடலிலிருந்து பல கிருமிகள் அந்த உணவிலே சேர்ந்து நிறைய வியாதிகள் வர முடியும். அது ஒன்று. அடுத்தது குடிநீர். அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த நீர், அந்த நீர் பரிமாறப்படுகிற அந்த டம்ளர்கள், சாப்பிடுகிற தட்டு, இவைகள் எல்லாமே சுத்தமாக இருக்க வேண்டும். அவை சுத்தமாக இல்லாவிட்டால் அதன் மூலமும் கிருமி வரும். அடுத்தது உணவு. உணவை அவர்கள் தயாரிக்கிற போது உபயோகப்படுத்துகிற அந்த எண்ணெய், உணவிலே அவர்கள் கலக்கிற சில பொருள்கள், அஜினோமோட்டோ போன்ற சில அடிட்டிவ்ஸ், அது வியாபார நோக்கத்தோடு தயாரிக்கப்படுகிற உணவு என்பதனால் அது பார்ப்பதற்கும் சுவைப்பதற்கும் வித்தியாசமாக இருக்க வேண்டும். வீட்டு உணவு போல் அல்லாமல் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பல பொருள்களை அதை கலக்கிற போது அது உடலுக்கு ஊறு விளைவிக்கிறது. இது இதுபோல கெட்ட உணவை சாப்பிடுகிற போது பல கிருமிகள், டைபாய்டு, என்ட்ரோபாக்டீரியா சொல்லுவோம், ஹெச் பைலோரை போன்ற கிருமிகள் எல்லாம் உடலிலே சென்று விட்டால் அவையெல்லாம் பின்னாடி ஸ்டமக் கேன்சர், ஃபுட் பைப்ல கேன்சர், உணவு குழாயில கேன்சர், அது போன்ற பல கொடிய நோய்கள் எல்லாம் அது உண்டு பண்ணக்கூடும். அல்சர், ஜிஆர்டின்னு சொல்லுவோம், செரிமானம் சரியாக ஆக முடியாத அந்த உணவுகள், அதிலே நார்ச்சத்தும் இருக்காது. அதனால் அந்த உணவுகளை சாப்பிடுகிறவர்களுக்கு செரிமானம் நன்றாக இருக்காது. அடுத்த நாள் நல்ல மலம் இலகாது. இதனால் பல வயிற்று பிரச்சனைகள் தொடர்ந்து, அதுவும் வெளியிலே சாப்பிடுபவர்கள் எல்லாம் நீங்கள் கேட்டு பார்த்தால் அந்த உண்மை உங்களுக்கு சரியாக தெரியும். அது மாதிரி உணவு தயார் செய்பவர்களுடைய சுகாதாரத்தன்மை, உணவிலே கலப்படு கலக்கிறவர்கள் பொருள்கள், இவை எல்லாமே பல விதத்திலே நமக்கு ஆரோக்கியத்துக்கு கேடாக தான் முடிகிறதே தவிர நன்றாக இருக்காது.
ஸோ இது போன்ற சுகாதாரமற்ற உணவகத்திலிருந்து தொற்று நோய்கள் ஏதாவது பரவ வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அருகிலே இருந்து பக்கத்து பக்கத்துல தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, திறந்த வெளியில சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது தொற்று நோய்கள் பரவ வாய்ப்பு இருக்கா?
நான் ஏற்கனவே சொன்னது போல இது சுகாதாரமற்ற சூழ்நிலை, சூழ்நிலையே சரியில்லை. காற்று, தூசி, புகை எல்லாமே அந்த உணவுல வந்து படுகிற மாதிரி தான் அந்த திறந்த வெளிகளிலே அவர்கள் உண்ண வேண்டியிருக்கிறது. அதுபோக நான் சொன்னது போல இந்த பாத்திரங்களை எல்லாம் அவர்கள் ஒரு டம்ளராக இருக்கட்டும், தட்டாக இருக்கட்டும், இவையெல்லாம் சரியாக அவர்கள் சுகாதார முறைப்படி அவர்கள் சுத்தம் செய்யாவிட்டால் ஒரு நோயாளி ஒரு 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 கஸ்டமரிடமிருந்து இன்னொரு கஸ்டமருக்கு கண்டிப்பாக நோய் கிருமிகள் பரவ வாய்ப்பு இருக்கிறது. தொற்று நோய்கள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
தரமற்ற உணவுப் பொருட்களை சாப்பிடுவதனால் பல்வேறு வயிற்று பிரச்சனை, மஞ்சள் காமாலை, டைபாய்டு, கேஸ், அசிடிட்டி இந்த மாதிரியான பல உடல் உபாதைகள் ஏற்படுகின்றன என்பதை டாக்டர் மனோகரன் நமக்கெல்லாம் விளக்கினார். கோகுல், நீங்க சொல்லுங்க, இந்த தரமற்ற உணவுகளால் என்ன மாதிரியான நோய்கள் ஏற்பட்டது என்பதை இதுவரைக்கும் பார்த்தோம். இதை தடுக்க என்ன வழி, அரசு என்ன மாதிரியான திட்டம் தீட்டலாம், இது குறித்த உங்களுடைய தகவல்கள் சொல்லுங்க.
நிச்சயமாக அதாவது இந்த சாலையோர உணவகங்கள்ல வந்து குறைந்த அளவுல வந்து அதாவது மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது நான்குல ஒரு பங்கு தான் விலை இருக்கு. இதனால வந்து ஏராளமான கூலி தொழிலாளிகளும் வேலையை தேடி வர்றவங்களும் சென்னை மாநகரத்துக்கு வேலையை தேடி வர்றவங்களும் இந்த சாலையோர உணவகத்துல சாப்பிடுறாங்க. இந்த சாலையோர உணவகத்துக்கு நிரந்தர வாடிக்கையாளர்களும் உண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா நிரந்தரமான வாடிக்கையாளர் பக்கத்துல தங்கி இருக்கவங்க இந்த கடையில தான் டெய்லி சாப்பிட்டு இருக்காங்க. டெய்லி சாப்பிடும்போது இவங்களுக்கு பலவிதமான நோய்கள் வருவதாக மருத்துவர்கள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆகவே இது குறித்து ஒரு உணவு பாதுகாப்பு அதிகாரிகளிடமும் நேரடியாக பேசும்போது நேரடியாக அந்த சாலையோர உணவகத்தை நடத்துபவர்களுக்கு நாங்க பயிற்சி அளித்துக்கிட்டு இருக்கோம். என்ன மாதிரி சுகாதாரமான உணவுகளை தயாரிக்க வேண்டும், எப்படி தயாரிக்க வேண்டும், அவர்கள் எப்படி பரிமாற வேண்டும், அந்த இடங்களை எப்படி வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சுகாதாரமான முறைகளை நாங்க நேரடியாக ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை அவ்வப்போது வழங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நேரடியாக அதிகாரிகள் சொல்றாங்க. தற்பொழுது இந்த கடைகள் வந்து ஒரு வியாபார நோக்கத்தோடு இல்லாமல் சுகாதாரமாக பொதுமக்களுக்கு ஒரு வணிக நோக்கத்தோடு இல்லாமல் சுகாதாரமான உணவுகளை வழங்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய முக்கியமான எதிர்பார்ப்பா இருக்கு. அது அப்படி இருந்தாதான் ஒரு சுகாதாரமான உணவுகளை மற்றவங்களுக்கு வழங்க முடியும் அப்படிங்கறதான் பொதுமக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. மீனாகுமாரி.
கோகுல், சாலையோர உணவகங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதை தடுக்க என்ன வழிமுறைகள் என்பது பற்றிய களத்திலிருந்து நேரடியாக தகவல்களை அளித்தமைக்கு நன்றி. சாலையோர உணவகங்கள் என்பது ஒரு சுய வேலை வாய்ப்பு. ஏழை எளியவர்கள், என் பணக்காரர்கள் கூட விரும்பினால் சாப்பிட முடியும். ஏன்னா உடனுக்குடன் கேட்டதும் சூடாக, அதே நேரத்தில் விலை குறைவாகவும் கிடைக்கும். இதற்கு சட்டம் போட்டு இவர்களை எல்லாம் ஒடுக்குவதை விட சுத்தமாக சுகாதாரமாக உணவுகளை தயாரித்து விற்க அரசின் மூலம் திட்டம் போடலாம். அதற்கான சரியான பயிற்சி கொடுக்கலாம். சாலையோர உணவகங்களில் வாங்கி சாப்பிடும் நுகர்வோர்களை பாதுகாக்க சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போதுதான் சாலையோர உணவகங்களில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. இத்துடன் தலைநகரத்தின் இன்றைய நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.